தாகதணம் தரி தகதணம் தக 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 திமி திமி தரி கிட்ட ஜனு தாகதணம் தரி தகதணம் தத தக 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 திமி திமி தரி கிட்ட ஜனு தாகதணம் தரி தகதணம் தத தக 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 திமி திமி தரி கிட்ட ஜனு தாகதணம் தரி தகதணம் தத தக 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 திமி திமி தரி கிட்ட ஜனு வில்லி நகர் திகழ்விண்டு சித்தர் மகளாக வந்து திருவாடி பூரநாள் வில்லி நகர் திகழ் விண்டு சித்தர் மகளாக வந்து திருவாடி பூரநாள் வில்லி நகர் திகழ் விண்டு சித்தர் மகளாக வந்து திருவாடி பூரநாள் தித்தா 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 கிடந்தகி துளசி வனம் தனிலே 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 ஜம் ஜம் ததண கணம் தரி தை திக்கு தக்க தொம் கிடத்தக்கி தொம் கிடத்தக்கி தொம் கிட தொம் தொம் கிடத்தக்கி தொண கிட கிடத்தக்கி சுக்ரவாரம் அவதாரம் ஆகிய ஜம் ஜம் ததண கணம் தரி தை திக்கு தக்க தொம் கிடத்தக்கி தொம் கிடத்தக்கி தொம் கிட தொம் தொம் கிடத்தக்கி தொண கிட கிடத்தக்கி சுக்ரவாரம் அவதாரம் ஆகிய ஜக்க கிண்ண நக்க ஜக்க தக்கிடத்தக்கி திக்கிடத்தக்கி கிடத்தக்கி சங்கம் ஏந்தியே திக்கிடத்தக்கி திதி கிடத்தக்கி கிடத்தக்கி திகிரி அணிந்தவ ஜக்க கிண்ண நக்க ஜக்க தக்கிடத்தக்கி திக்கிடத்தக்கி கிடத்தக்கி சங்கம் ஏந்தியே திக்கிடத்தக்கி திதி கிடத்தக்கி கிடத்தக்கி திகிரி அணிந்தவர் தொண கிடத்தக்கி தொண கிடத்தக்கி கிடத்தக்கி ஜோதி ஞானம நம் கிடத்தக்கி நல கிடத்தக்கி கிடத்தக்கி நாமம் ஆயிரம் வடபத்ர சயனக்கு சூடி கொடுத்த தாகித கிணனக கிணனக ஜம் ஜம் பூமகளாகிய கோதை கவுதுவம் தொம் கிடத்தக்கி தொண கிடத்தக்கி கிடத்தக்கி ஜோதி ஞான மருள் நம் கிடத்தக்கி நல கிடத்தக்கி கிடத்தக்கி ஆயிரம் வடபத்ர சயனர்க்கு சூடி கொடுத்த தாகித்த கிணனக கிணனக ஜம் ஜம் பூமகளாகிய கோதை கவுத்துவம் தத்தரி தரி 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 குந்தரி தத்தரி தரி குந்தரி கிணகிணதாம் கிணகிணத்தை தத்தரி தரி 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 தத தத்தரி தரி குந்தரி கிணகிணதாம் கிணகிணத்தை தத்தரி தரி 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 குந்தரி ரி குந்தரி தத்தரி தரி குந்தரி கிணகிணதாம் கிணகிணத்தை தத்தரி தரி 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 குந்தரி தத்தரி தரி குந்தரி கிணகிணதாம் கிணகிணத்தை குதி குத கீட்ட தொம் கிட கிட தகிட தங்கி கிட தகதி கீதா த த த த த ரா. ஆ, ஆ, ஆ.
ஜன்ன கிட்ட கிர்ற கிட்ட தக்குடு திக்குடு தரிகிடதாம் தக்குடு திக்குடு தகதரிகிடதக தக்குந்தாரி கிண்ண ஜக்க ஜன்ன கிட்ட கிர்ற கிட்ட தக்குடு திக்குடு தரிகிடதாம் தக்குடு திக்குடு தகதரிகிடதக தக்குந்தாரி கிண்ண ஜக்க.
ஜன்ன கிட்ட கிர்ற கிட்ட தக்குடு திக்குடு தரிகுடுதாம் தக்குடு திக்குடு தகதரிகிட தக தக்குந்தாரி கில்ல ஜக்க ஜன்ன கிட்ட கிர்ற கிட்ட தக்குடு திக்குடு தரிகுடுதாம் தக்குடு திக்குடு தகதரிகிட தக தக்குந்தாரி கில்ல ஜக்க.
வினையற வேல் வாங்கும் பெருமான் அடியினை தொழு மனமே. ஜக்க ஜக்க வினையற வேல் வாங்கும் பெருமான் அடியினை தொழு மனமே. ஜக்க ஜக்க
வினையறவேல் வாங்கும் பெருமான் அடியினை தொழு மனமே. ஜக்க ஜக்க தொங்கிட நங்கிட தொங்கிட கிடதகி தொங்கு நங்கு தொம் தத்தத்தா தொங்கிட நங்கிட தொங்கிட கிடதகி தொங்கு நங்கு தொம் தோம் தத்தத்தா தோகிடதகி தோகிடதங்கி தோகிட தோ தோகிடதகி தோகிட கிடதகி தக்குந்தாரி கிண்ண ஜக தக்கண்டக்க ஜக்கத்தாம் தோகிடதகி தோகிடதகி தோகிட தோ தோகிடதகி தோகிட கிடதகி தக்குந்தாரி கிண்ண ஜக்க தக்கண்டக்க ஜக்கத்தாம்.
காணம் மயிலேறி கைலாயம் தன்னை சுழலவரும் இளையவனை தொழுவார் தாளவிதம்பரம் உடையவர். காணம் மயிலேறி கைலாயம் தன்னை சுழலவரும் இளையவனை தொழுவார் தாளவிதம்பரம் உடையவர்.
காணம் மயிலேறி கைலாயம் தன்னை சுழலவரும் இளையவனை தொழுவார் தாளவிதம்பர உடையவர். எக்குடு ஜன்ன கிட்ட எக்குடு ஜன்ன கிட்ட ஜன்ன கிட்ட ஜனகிட்ட ஜனகிட்ட கிட்டதுக்கு ஜனகிட்ட ஜனகிட்ட கிட்டதுக்கு ஜனகிட்ட கிட்டதுக்கு எக்குடு ஜன்ன கிட்ட எக்குடு ஜன்ன கிட்ட ஜன்ன கிட்ட ஜனகிட்ட ஜனகிட்ட கிட்டதுக்கு ஜனகிட்ட ஜனகிட்ட கிட்டதுக்கு ஜனகிட்ட கிட்டதுக்கு.
கடல் கிழிய மலை முறிய வரும் முருகன் அருள் பெற்று கதியது பெறலாம். கடல் கிழிய மலை முறிய வரும் முருகன் அருள் பெற்று கதியது பெறலாம்.
கடல் கிழிய மலை முறிய வரும் முருகன் அருள் பெற்று கதியது பெறலாம். தக்கிடதிகி திக்கிடதிகி தக்குடு தத்தக்கிடதிகி தத்தக்கிடதிகி தக்கிடதிகி திக்கிடதிகி தக்குடு தத்தக்கிடதிகி தத்தக்கிடதிகி த குதி குத கி த தொங்கிட கிடதிகி ஜல் தங்கி கிடதக தீ கி தாம் தீ கி தாம் தீ கி தாம். ஆ
அதாவது நம்மளால மெய் மறந்து ரசிக்கும்படி மிக தெய்வீகமாக இருந்தது. அதனால் இந்த பொண்ணை வாழ்த்தணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நான் வந்து இறைவனுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குவேன், உடம்புக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குவேன். காலையில் 5 to 6 இறைவனுக்காண்டி ஒதுக்குறேன். தியானம் பண்ணக்கூடியவர் தான். இருந்தாலும் வாப்பா, ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சௌக்கியம் சந்தோஷம் பெற்று வாழ வேண்டும் வளமுடன், வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.
அதாவது திஷ்டி போகணும்னா, பொண்ணுக்கு திஷ்டி போகணும்னா பொதுவாக எல்லாருக்குமே ஒரு அசதி சோர்வு வந்துடும், டயர்டாக வந்துடும், என்னடா அப்படின்னு சலிப்பாக இருக்கும். கல்லுப்பு, நைஸ் உப்பு இல்லை, கல்லுப்பு கொஞ்சம் கப்பில் போட்டு லைட்டாக கரைச்சி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அந்த கல்லுப்பையும் மஞ்சள் பொடியும் கலந்ததை குளிக்கும் போது பக்கெட்டில் போட்டு இந்த பிள்ளைய குளிக்க வச்சுக்கோங்க. திஷ்டி கழிக்கணும் எப்பயுமே. ரொம்ப சூப்பராக.
பாப்பா சென்டரா நின்னுங்க, அம்மா வர சொல்லுங்க. அதாவது இந்த வயசுல இந்த அளவுக்கு வந்து அபிநயம் பிடிச்சி ரொம்ப அழகா அதை உள் வாங்கி கிரகிச்சு ஆடுறதெல்லாம் வந்து மகாலட்சுமியோட அவருடைய அனுகிரகம். ஏன்னா பேத்திங்க அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. இது அவார்டு வந்து கொடுத்ததுல இப்போ தப்பே இல்லை, ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கா. இந்தியா ரெக்கார்ட் ஆஃப் புக்கில் வந்து இடம் பெற்றிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய விஷயத்தை நம்ம நேரடியாக கண்கூடாக பார்த்தோம். மிக அற்புதமான விஷயம். அவங்களுக்கு சின்ன பாராட்டு தெரிவிக்கும் விதத்தில் கிருஷிகா, கிருஷி மகா அவர்களுக்கு கோபு சார் சொல்லுங்க.
நான் மதுரை மாவட்டம் நல்லா பண்ணியிருக்காங்க, மிக சிறப்பாக இருந்தது. வெளியிலேருந்து கவனிச்சுட்டா இருந்தேன். அவர் எங்கள் ஊர் மதுரைக்கார சார் தான் வந்து நேரடியாக பாராட்டிட்டு போனார். இந்த விருது கொடுக்குறதுல நானும் ரொம்ப பெருமைப்படுறேன். மிக சிறப்பாக இருந்ததுப்பா. ஏன்னா பரதநாட்டியம் வந்து ஒவ்வொரு குழந்தைகளையும் படிக்க வச்சா நல்லது. ஏன்னா 8 விதமான அசைவுகளை ஒரே டைம் ஒரே நேரத்தில் நம்ம உள்வாங்கி வெளிப்படுத்துகிற விஷயம் இந்த பரதநாட்டியம். அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு பேர் யோகா, அதான் லய யோகான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தூரம் அப்சர்வேஷன் மைண்டு இவங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலத்தில் மிக சிறந்த பரதநாட்டிய ஒரு குருவாக கூட வரணும் ஆசீர்வதிக்கிறேன். ரொம்ப நன்றி.
அக்கா சேர்ந்து.
டாக்டர் பி குணசேகரன் MABL தமிழக நாயுடு பேரவை மாநில தலைவர் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம் ஐயா. அகில உலக மகளிர் ஜோதிடணி பேரவையின் அடுத்ததாக காலையிலிருந்து நமக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க சகோதரி சேர்ந்த நாட்டிய இளவரசி. சென்ற ஆண்டு வந்து இவங்க நம்முடைய நிகழ்ச்சி.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம். தரே கண்டு சீனி தரே, கை நிறைய வெண்ணெய் தர, வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பால் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். காய்ச்சின பால் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கோ கள்வருண்டோ, கள்வனுக்கோ கள்ளருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோ கள்ளருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வனுக்கோ கள்ளருண்டோ, கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு.
கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே, கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு, கரடி புலிகள் கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. பட்சம் உள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், பட்சம் உள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. பட்சம் உள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பாலரோடு வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, பாலரோடு வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். பாலரோடு வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு, தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே, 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 தடை சொல்லாத நீயே, தடை சொல்லாத நீயே.
இதுங்க பாட்டு ரெடியாமா? பையன் வந்து சிவச்சரன் வந்து பாட்டாவது கற்றுக்கடா அப்படின்னா மாடு மேய்க்கும் கண்ணி இந்த பாட்டு மட்டும் தான் கற்றுக்கிட்டார். இன்னும் பெரிய பாட்டு புவனேஸ்வரி மேடம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு என் பையன் என்ன பாட்டு கற்றுக்கிட்டா இந்த பாட்டை மட்டும் தான் சொல்லி, அதான் என் பையன் வந்து என்னை பார்த்து சிரிச்சிட்டே இருந்தான், நம்ம பாட்டை பாப்பா எடுத்திருக்கா அப்படின்ட்டு. ஸோ இசை வந்து எல்லாத்துக்கும் அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் வராது. அதே போல தான் ஜோதிஷமும். நம்ம ஆத்மார்த்தமாக படிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். புதன் சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் இந்த நாட்டியம் இசை எல்லாமே நமக்கு வரும். அந்த கலை நயம் அப்படிங்கிறது காதல் உணர்வோட வருது. அந்த அபிநயம் பிடிக்கும் போது பாருங்க, அந்த கண்ணுல இருந்து உச்சி முதல் பாதம் வரை அசைவுகள் இருக்கும். அந்த அசைவுகளை கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த ஜோதிஷம் சார்ந்து உங்களுக்கு கட்டத்துல பேசும். கட்டம் பேசுதுப்பா அப்படி சொல்றாங்களே, அதனால பெரிய பெரிய அரசியல் ஜாம்பகர் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் உட்கார்ந்து பார்க்கறது பாப்பாவுக்கும் பெரிய பெருமை தான். ஏன்னா எனக்கும் அவர் ஒரு புதியவர் தான். சமூக சேவை சிப்பி அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்துருக்கோம் அவருக்கு. ஏன்னா அறிமுகப்படுத்தியது நம்ம அட்வொகேட் கவிதா மேடம். ஸோ என்னோட நட்புக்கு அவரோட நட்பு ரிலேஷன். ஸோ சிறப்பானவருங்க. ஏன்னா நிறைய பேர்த்த அறிமுகப்படுத்தி வச்சார். ஸ்ரீமான் சுந்தரமையா அவர்கள் லயன்ஸ்ல வந்து இருக்காங்க. இவங்களுக்கு நான் ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட பயணிச்சார். அவரை போய் பார்த்துடலாமா அவரை, ஏன்னா பெண்களெல்லாம் எடுத்து நடத்துறீங்க, இது பெரிய விஷயம், எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அத்தனை ஆர்வமாக வந்து கூடயே இருந்து பயணிச்சு இது பண்ணார். ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார்னு நினைக்கிறேன், 11 மணிக்கு. அதனால அவர் 5 மணிக்கு நான் போகணும்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு அன்பு பாசம் கொண்ட ஸ்ரீமான் சுந்தரமையா அவர்களை இவங்க வந்து கம்மவர் எழுச்சி பேரவை மாநில பொதுச் செயலாளராக இருக்காங்க. ஸோ அனைவரும் பாராட்டு தெரிவிச்சிருக்கணும். சிவாய நம. அடுத்த பாட்டு.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன்.
நல்ல அமுதமென்னுமோ தமிழில் பாடி அன்பர் வாழவே கருணை செய்குகன் நரனுகத குருவா முயற்சீலன் அவன் அருள் சுரந்தே காக்கும் மனுகூலன். நல்ல அமுதமென்னும் தமிழில் பாடி அன்பர் வாழவே கருணை செய்குகன் நரனுகத குருவா முயற்சீலன் அவன் அருள் சுரந்தே காக்கும் மனுகூலன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாயா வினைகள் யாவும் வெல்வேன். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாயா வினைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்திலோர் கலியுக பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டந்தன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன். இந்த குவலயத்திலோ கலியுக பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டந்தன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். உள்ள குமுறல் ஓய்ந்தே நல்ல வழி செல்வேன். நீலமயில் மீதில் ஏறி நீலமயில் மீதில் ஏறி நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றி நிமலனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்தில புன்முறுவல் வள்ளிநேசன். நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றி நிமலனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்தில புன்முறுவல் வள்ளிநேசன்.
இந்த நீர்நிலம் தனில் அன்பு செய்திடும் அடையராவரும் காத்து நிற்போன் நித்திய ஜோதி வடிவமாம் பிரகாசன். தூரன் நெஞ்சை நீங்காதெங்கும் மங்குவாசன். இந்த நீர்நிலம் தனில் அன்பு செய்திடும் மடையர் யாவரும் காத்து நிற்போன் நித்திய ஜோதி வடிவமாம் பிரகாசம். தூரன் நெஞ்ச நீங்காதெங்கும் மங்குவாசன். தூரன் நெஞ்ச நீங்காதெங்கும் மங்குவாசன். தூரன் நெஞ்ச நீங்காதெங்கும் மங்குவாசன். முருகா முருகா.
இருக்காங்க. அபிநயங்கள், முகபாவனை, அந்த முத்திரைகள்லாம் மிக அழகாக வெளிப்படுத்தினீங்க. அது நல்ல அனுபவம், நல்லா சிறப்பாக பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
சேர் எடு, சேர் போடுங்க. சமூக ஆர்வலர் லைன் ராகவாஜி பாலகுமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். திருமதி தேவி மன்னன் அவர்கள், சூலூர் பேரூராட்சி தலைவர் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சேர் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். ஓகே.